சுசிலா செல்லம், எந்திமா, படிக்கணும்னு இல்ல, 4 மணிக்கு எழுப்பிட சொன்னேன். இப்ப மணியை பாரு, 6 ஆயிடுச்சு. எந்திமா. அம்மா, கொஞ்ச நேரமா தூங்கிக்கிறேன், தூக்கமா வருது. ஏடி எந்திரி, பூமாரிலாம் உட்காந்து எழுதிட்டு இருக்கா பாரு. எம்மா, ஸ்கூலுக்கு 9 மணிக்கு தானேம்மா போகணும். பூமாரி எழுதி வச்சதை பார்த்து நான் எழுதிக்கிறேன். ஏடி எந்திடி, அந்த பிள்ளை ஒத்தியில உட்காந்து எழுதிட்டு இருக்கா. எந்திக்க போறியா இல்லையா? எம்மா, நீ ரொம்ப பண்றமா. ச்சே, எந்திரிச்சிட்டேன், போதுமா? சரிடி வா, வந்து உட்காந்து எழுது வா. ம் சரி, வாரேன் வாரேன். ஆ, தூக்கமா வருது. பூமாரி, பூமாரி. சுசீலா, நான் எல்லா ஹோம்வொர்க்கும் முடிச்சிட்டேன், அங்க வச்சிருக்கேன், அதை பார்த்து எழுதிக்கோ, சரியா? அதுக்குள்ள முடிச்சிட்டியாடி? ஆ சரிடி. அப்ப நீ வீட்டுக்கு போறியா? ஆமாடி, எங்க அம்மா தேடுவாங்கல்ல, நான் வீட்டுக்கு சீக்கிரமா போறேன். சீக்கிரமா போனா தான் குளிச்சு கிளம்பி ரெடியாகி வரதுக்கு கரெக்டா இருக்கும். ஆ சரி பூமாரி, நீ எழுதி வச்சதை பார்த்து அப்படியே எழுதிடுறேன். எழுத கொஞ்ச நேரம் தானே ஆகும். சரிடி, வரும்போது ஸ்கூலுக்கு வரும்போது என்னோட நோட் புக்கையும் சேர்த்து கொண்டு வந்துரு. ஆ சரிடி சரிடி. பெரியம்மா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். என்னம்மா, அதுக்குள்ள ஹோம்வொர்க் முடிச்சிட்டியா? ஆமா பெரியம்மா, நீங்க 4 மணிக்கு எந்திரிக்கும் போதே நானும் எந்திரிச்சிட்டேன்ல, அதனால சீக்கிரமா முடிச்சிட்டேன். சரி பெரியம்மா, சுசீலாக்கு என்னோட ஆன்சர் நோட்டை கொடுத்துட்டு போறேன். அவ வரும்போது என்ன ஸ்கூல்ல கொண்டு வந்து கொடுக்க சொல்லிருங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு, அம்மா தேடுவாங்க. போயிட்டானே பெரியம்மா. சரிடா தங்கம். 2 இட்லி வச்சிருக்கேன், இட்லி சாப்பிட்டு போறியா? இல்ல பெரியம்மா, அம்மா வீட்ல சாப்பாடு செஞ்சிருப்பாங்கல்ல, நான் எனக்கும் சேர்த்து தான் செஞ்சிருப்பாங்க, நான் அங்க சாப்பிட்டுக்கிறேன் பெரியம்மா. சரிடா தங்கம், சரி பார்த்து போயிட்டு வா. ஆ சரி பெரியம்மா. நல்ல பிள்ளை பூமாரி, நல்லா படிக்கிறா. நம்ம சுசீலாவும் இவளோட சேர்ந்து நல்லா படிக்கணும். எம்மா எம்மா, என்னோட பிரஷ் எங்கம்மா இருக்கு? ஏடி, செல்ஃப்ல இருக்கு பாரு. எம்மா, நீ வந்து எடுத்து கொடு. ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல, இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி தான். அதை எடுத்து கொடு, இதை எடுத்து கொடுன்னு. இந்த வாரண்டி. என்ன எரும மாடே, ஸ்கூல் கிளம்பிட்டியா? நான் ஸ்கூல் கிளம்பிட்டேன் எருமை, நீ உன் மாமியார் வீட்டுக்கு கிளம்பலையா? ஒரேடி அம்மா வீட்டுல டேரா போட்டுலாம் நினைக்க என்ன? எனக்கு தெரியும் எப்ப போகணும்னு, நீ வாய மூடு. அங்க போனா வேலை செய்ய சொல்லுவாங்களே, எங்க காண்டி தானே தப்பிச்சு ஓடி வந்துடுற. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. சீ பொடி பண்ணி. சுசிலா, ஸ்கூல் கிளம்பிட்டீல, போ, பஸ் வந்துட போகுது. சரிம்மா, நான் கிளம்புறேன், பாய் பாய். ஆ பாய்டி பாய்டி. எம்மா, இன்னைக்கு அவர் என்னை கூப்பிட வரேன்னு இருக்காரு. ஏடி, இன்னும் 2-3 நாள் இருந்துட்டு போடி. எம்மா, நீ சும்மா கடமா, 2-3 நாள் 2-3 நாள் சொல்லி அப்படியே ஒரு மாசம் இங்கேயே இருக்க வச்சுட்ட. நான் போயிட்டு வாரேன் சரியா? அடுத்து ஒரு 2-3 நாள்ல வாரேன். சரிடி சரிடி. ஏடி, இது நேத்து பூமாரி சுசீலாவும் உட்கார்ந்து எழுதிட்டு இருந்த நோட்டு மாதிரி இருக்கு. ஆமாமா, இதுதான் ஆன்சர் நோட்டு. இத போட்டுட்டு போயிட்டா. ஐயோ, இது இல்லனா மிஸ் அடிப்பாங்கல்ல. ஏடி, அவ பஸ் ஏறதுக்குள்ள கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு. சே சே, நான்லாம் போக மாட்டேன், அவ போய் மிஸ் கிட்ட அடி வாங்கட்டும். ஏடி பிள்ளை பாவண்டி, ராத்திரி பகலுமா உட்கார்ந்து எழுதிட்டு இருந்தாங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருடி. ஆ சரிம்மா, கொண்டு போய் கொடுக்கேன். ஏடி ஓடு ஓடு, பஸ் வரதுக்குள்ள போய் கொண்டு போய் கொடுத்துரு. ஆ சரி சரி.
ஏய் சுசீலா, பூமாரி, ஏய் நில்லுங்க நில்லுங்க, பஸ் நிப்பாட்டுங்க. ஐயோ, நம்ம நோட்டை குடுக்கறதுக்குள்ள பஸ் போயிடுச்சு. இப்போ என்ன செய்ய? சரி, அம்மாக்கு ஃபோன் பண்ணி கேட்போம். ஆ ஹலோ, ஆ அம்மா, ஆ அம்மா, நான் போறதுக்குள்ள பஸ் போயிடுச்சுமா. இப்போ என்ன செய்ய? வீட்டுக்கு வந்துடவா? ஏடி, அவ படிச்ச ஸ்கூல் நீ படிச்ச ஸ்கூல் ஒண்ணு தானே? உனக்கு ஸ்கூல் எங்க இருக்குன்னு தெரியும்ல, நீ போய் கொடுத்துட்டு வந்துரு. ஏம்மா, எனக்கு வேற வேலையே இல்லையாம்மா, நீ போய் என்னை ஸ்கூல்ல கொண்டு போய் கொடுக்க சொல்ற? சும்மா கடமா, நான்லாம் போக மாட்டேன். ஏடி பாவண்டி பிள்ளை, கொண்டு போய் கொடுத்துட்டு வாடி. ரொம்ப காலையில இருந்து நைட் ஃபுல்லா உட்கார்ந்து உட்கார்ந்து விடிய விடிய எழுதிருக்காங்க பிள்ளைங்க, கொண்டு போய் கொடுத்துட்டு வாடி. சரி சரி, பாவமேன்னு சொல்லி கொண்டு போய் கொடுக்க. சரிடி, கொடுத்துட்டு சீக்கிரம் வா வீட்டுக்கு. ஆ சரி சரிம்மா. என்ன இது, அம்மா வேற இப்படி சொல்லிட்டாங்க. சரி, ஸ்கூலுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சரி, அப்படியே ஸ்கூலை பார்த்த மாதிரி இருக்கும், போலாம் போலாம். ரெடி, டீச்சர் வந்துட்டாங்கடி. Good morning teacher.
Good morning teacher.
Good morning students. Students எல்லாரும் ஹோம்வொர்க் முடிச்சிட்டீங்களா? ஆ முடிச்சிட்டோம் டீச்சர். ஹோம்வொர்க் முடிச்சிட்டீங்கன்னா எல்லாரும் நோட் புக்கை கொண்டு வந்து முன்னாடி வைங்க.
சரி டீச்சர்.
அருண், நீ தான் அந்த கிளாஸ் லீடர். நீ எல்லாருமே ஹோம்வொர்க் முடிச்சிட்டாங்களா என்னன்னு செக் பண்ணு.
Okay teacher. Poomari, Susheela, உங்க ரெண்டு பேர் நோட் புக்கை கொடுங்க.
ஏடி சுசீலா, என்னோட ஆன்சர் நோட் புக்கும் உன்கிட்ட தானே இருக்கு, எடுத்து குடுடி. ஆ சரி பூமாரி. ஏடி என்னடி தேடிக்கிட்டே இருக்க, எடுத்தியா இல்லையா? ஏடி அதாண்டி தேடிட்டு இருக்கேன், காணும்டி. என்னது காணுமா? ஏடி தேடி குடுடி, மிஸ் பாருடி முறைச்சிக்கிட்டே இருக்காங்க, சீக்கிரம் எடுத்து குடு. இந்த அருண் பையன் வேற கேட்டுக்கிட்டே இருக்கான் பாரு. ஏடி இருந்தா நான் எடுத்து கொடுக்க மாட்டேனா? வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன்னு நினைக்கேன்டி. அடி பாவி, எந்த நேரத்துல எதடி சொல்ற? மிஸ் வைய போறாங்க பாரு, ரெண்டு பேருக்குமே திட்டு விழ போகுது. ஏடி ராத்திரி பகலமா உட்கார்ந்து உட்கார்ந்து எழுதணுமேடி, இப்ப பாரு மிஸ் வைய போறாங்க. பூமாரி, சுசீலா ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? அது ஒண்ணும் இல்ல டீச்சர்.
டீச்சர், பூமாரி சுசீலாவும் நோட் புக் கொடுக்கல.
பூமாரி, சுசீலா ஹோம்வொர்க் பண்ணீங்களா இல்லையா? மிஸ், நாங்க ஹோம்வொர்க் பண்ணோம் மிஸ். பொய் சொல்றீங்களா? அப்ப நோட்புக் எங்க? டீச்சர், வீட்ல மறந்து வச்சிட்டு வந்துட்டோம் டீச்சர். அது எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே மாதிரி வீட்ல வச்சிட்டு வந்துட்டீங்கங்கறீங்க? நீங்க சொல்ற பொய்ய நான் நம்புவேனா? மரியாதையா சொல்லுங்க, ஹோம்வொர்க் பண்ணலைல? மிஸ், நாங்க ரெண்டு பேருமே குரூப் ஸ்டடி பண்ணோம் மிஸ். குரூப் ஸ்டடி பண்ணும்போது தான் ரெண்டு பேருமே வீட்ல மறந்து வச்சிட்டு வந்துட்டோம். ஆமா மிஸ், சுசீலா சொல்றது உண்மைதான் மிஸ், நாங்க பண்ணோம் மிஸ். நீங்க ரெண்டு பேரும் பொய் சொல்றீங்க, ரெண்டு பேரும் போய் வெளில நில்லுங்க. ஏடி இந்த டீச்சர் என்னடி நம்ம சொல்றத நம்பவே மாட்டிக்காங்க. இப்ப வெளில போறீங்களா இல்லையா? சரி டீச்சர். ஏடி நம்ம ஹோம்வொர்க் பண்ணிட்டு தானடி வந்தோம், இந்த மிஸ் என்னடி நம்மள நம்பவே மாட்டிக்காங்க. ஏடி மிஸ் கம்ப கொண்டு அடிக்கிறதுக்குள்ள வா வெளியில ஓடிடலாம். எம்மா இந்த மிஸ் முறைக்கிற முறைய பார்த்தாலே பயமா இருக்கு, வாடி போயிருவோம்.
மிஸ், இன்னைக்கு சுரேஷும் ரமேஷும் வரல மிஸ்.
அப்படியா? சரி சரி. மத்த எல்லா ஸ்டூடண்ட்ஸும் ஹோம்வொர்க் புக் சப்மிட் பண்ணிட்டாங்களா?
எஸ் மிஸ், எல்லாருமே ஹோம்வொர்க் நோட்டை சப்மிட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாலு பேர் லீவு.
ரெண்டு பேர் பேர் தான் சொன்னேன், இன்னும் ரெண்டு பேர் யாரு?
மேம், நேத்தே சொன்னாங்கல்ல மேம், கவிதா, குமாரி, அவங்க ரெண்டு பேருமே வரல மேம்.
ஓ, அந்த பிள்ளைங்களா? சரி சரி. அவங்க 2-3 நாளைக்கு தானே லீவ் கேட்டிருந்தாங்க?
ஆ, ஆமா டீச்சர்.
சரி, எல்லாரும் கிளாஸ கவனிங்க.
Okay teacher.
ஏடி, இப்ப எதுக்குடி ஒப்பாரி வச்சிட்டு இருக்க? அழாம இரு. எல்லாம் உன்னாலதான். நான் நோட் புக்க பத்திரமா கொண்டு வா கொண்டு வான்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் காரணம் நீதான். என்னது நானா? ஏடி, உன் கூட சேர்ந்து தானடி நானும் வெளில நிக்கிறேன். என் மேல தப்புங்கிற மாதிரி சொல்ற? ஏடி, நான் உன் நோட் புக்கை மட்டும் வச்சுட்டு வந்தேனா சரிங்களா? என் நோட் புக்கையும் சேர்த்துல மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். நான் மறந்துட்டேன்டி. நான் ஒரு நாள் கூட இப்படி மிஸ் கிட்ட திட்டு வாங்கினதே கிடையாது தெரியுமா? அப்ப நான் மட்டும் என்ன தடந்துருக்கேன்? ஓய் சுசி, அது யாரு என்னை சுசின்னு கூப்பிடுறது? இந்த குரலை எங்க கேட்ட மாதிரி இருக்கு. ஏடி, என்ன எங்க ஸ்கூலுக்கு வந்திருக்க? இது நான் முத முதல்ல படிச்ச ஸ்கூலு, அதனால இது என் ஸ்கூலு. இப்ப எதுக்குடி வந்த? அம்மா இத குடுத்துட்டு வர சொன்னாங்க. என்னடி அம்மா குடுத்துட்டு வர சொன்னாங்க? அம்மா, பூமாரி எதுக்கு அழுதுட்டு இருக்கா? நீயும் எதுக்கு வெளியில நின்னுட்டு இருக்கீங்க? கிளாஸ்க்குள்ள போலையா? அது ஒண்ணும் இல்ல, நல்லா படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வெளியில தான் நிப்பாட்டுவாங்க. இது என்னடி புது பொருளியா இருக்கு? நல்லா படிக்கிற பிள்ளைங்க வெளில நிப்பாங்களா? படிக்காத மக்க பிள்ளைங்க தான் உள்ள இருப்பாங்களா? யாருக்கு அதுல பூ சுத்துறோம்னு நினைக்க? உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. சௌமியாக்கா, நாங்க ஹோம்வொர்க் பண்ண நோட் புக் எல்லாம் வீட்லயே வச்சுட்டு வந்துட்டோமா, அதனால தான் மிஸ் எங்களை வெளில நிக்க சொல்லிட்டாங்க. சரி சரி, கவலைப்படாம இருங்க, நோட் புக் எல்லாம் கொண்டு வந்துட்டேன்.